அவ்யக்த சமிக்சை ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள் என்ற தலைப்பில் தந்தை கூறுகிறார். ஏகாந்தவாசி ஆவது என்றால் சுற்றுச்சூழலின் வைப்ரேஷனில் இருந்து விலகி இருப்பதாகும். சிலருக்கு தனிமை பிடிப்பதில்லை. கூட்டத்தில் இருப்பது, சிரிப்பது, பேசுவதையே அதிகம் விரும்புகிறார்கள். இது வெளிமுகமாக இருப்பதாகும். இப்போது தன்னை ஏகாந்தவாசியாக ஆக்குங்கள். அதாவது அனைத்து ஈர்ப்புகளின் வைப்ரேஷனிலிருந்து விலகி உள்முகமாகுங்கள். இப்போது வருகின்ற காலத்தில் இந்த பயிற்சியே பயன் தரும். மாறாக வெளிமுக ஈர்ப்பிலே வசமாகும் பழக்கம் இருந்தால் தக்க சமயத்தில் ஏமாற்றம் நிகழும். மேலும் ஒற்றுமை என்னும் சக்திதான் விரும்பியதை செய்து முடிக்கும். ஒற்றுமையின் அடையாளமாக நினைவார்த்தமாக இன்று இன்றும் இருப்பது பாண்டவர்கள். ஒற்றுமையின் சக்தி ஆம் ஆம் என்று கருத்தை பகிர்ந்து கொண்டு ஒற்றுமையின் பந்தனத்தில் கட்டி போட்டது. இந்த ஒற்றுமையே வெற்றிக்கான வழியாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். அவர்களில் கூட தாரணை செய்ய முடிந்தவர்கள் குறைவந்தவர்களே. மற்றவர்கள் எதையும் புரிந்து கொள்வதில்லை. தந்தை குழந்தைகளுக்கு எவ்வளவு அன்புடன் புரிய வைக்கிறார். குழந்தைகளே, மிக மிக இனிமையானவராகுங்கள். வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் யோக சொரூபமாகி ஞானமழை பொழியவர்கள் பொழி பொழிபவர்கள் ஆவீர்கள். உங்கள் வாயிலிருந்து கல் வெளியே வரக்கூடாது. ஆத்மாவிற்குத்தான் மகிமை உள்ளது. நான் ஜனாதிபதி இன்னார், என்னுடைய சரீரத்தின் பெயர் இது என்று ஆத்மா கூறுகிறது. நல்லது. ஆத்மாக்கள் யாருடைய குழந்தைகள்? ஒரு பரமாத்மாவின் குழந்தைகள். எனவே அவசியம் அவரிடம் இருந்து ஆஸ்தி கிடைக்கும். அவர் பிறகு சர்வவியாபி என்று எப்படி இருக்க முடியும்? நாம் கூட முதலில் எதுவும் தெரியாதவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். ஆகவே இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டு சித்திரங்களை கைகளில் எடுத்து சென்று நன்றாக விளக்கமாக புரியுங்கள், புரிய வையுங்கள். பத்து கைகளை கொண்ட துதிக்கை உடைய யானையின் சித்தி சித்திரம் ஏதாவது உள்ளதா என்ன? விநாயகரை அப்படி காட்டியிருக்கிறார்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாகும். உண்மையில் அனைவருக்கும் சத்கதியை கொடுக்கும் வள்ளலாகிய ஒரு சிவபாபாவிற்கு பக்தி செய்யப்பட வேண்டும். இந்த லட்சுமி நாராயணர் கூட எண்பத்தி நான்கு பிறவி எடுக்கின்றனர் என்பது உங்களுடைய புத்தியில் உள்ளது.
பிறகு உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையே வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். அவரை விட பெரியவர் எவரும் இல்லை. இந்த ஞானத்தின் விஷயங்களை உங்களில் கூட வரிசை கிரமமாகவே தாரணை செய்ய முடியும். தாரணை செய்ய முடியவில்லை என்றால் பிறகு என்ன பயன்? சிலரும் கண்ணிழந்தவர்களின் ஊன்றுகோல் ஆவதற்கு பதிலாக கண்ணிழந்தவர் ஆகிவிடுகிறார்கள். எந்த பசு பால் கொடுக்கிறதோ கொடுக்காதோ அதை கிழமாடுகள் என்று கொட்டகைக்கு அனுப்பிவிடுகிறார்கள். இவர்கள் கூட ஞானத்தின் பால் கொடுக்க முடியாது. எந்த முயற்சியும் செய்யாதவர்கள் அநேகம் பேர் உள்ளனர். நான் ஏதாவது பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. தன்னுடைய அதிர்ஷ்டத்தை பற்றிய சிந்தனையே இருப்பதில்லை. என்ன கிடைத்துள்ளதோ அது நல்லது, போதும் என்று நினைக்கிறார்கள். இவர்களுடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்று தந்தை கூறுவார். தனது சத்கதிக்காக முயற்சி செய்ய வேண்டும். ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். நன்கு யோகம் செய்த பிறகு மற்றவர்களுக்கு ஞானத்தை கூற வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இது ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகும். உங்களை அரை கல்பத்திற்கு சதா ஆரோக்கியமானவர் ஆக்கக்கூடியது. இங்கு நீங்கள் ஆத்ம அபிமானிகளாக ஆகி உட்காருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆன்மீக தந்தையோ அனைவருக்கும் ஒருவரே ஆவார். தந்தையை ஒரு பொழுதும் சர்வவியாபி என்று கருதப்படுவதில்லை. எனவே எவ்வளவு முடியுமோ குழந்தைகள் முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தையை தவிர எந்த ஒரு சாக்காரம் மற்றும் ஆக்காரத்தை நினைவு செய்யாதீர்கள். இது முற்றிலும் சுலபம்தானே. நாங்கள் பிஸியாக இருக்கிறோம், நேரம் இல்லை என்று மனிதர்கள் கூறுகின்றனர். ஆனால் இதற்கோ நேரம் எப்பொழுதும் உள்ளது. தந்தை யுக்தி கூறுகிறார். தந்தையை நினைவு செய்வதன் மூலமே நம்முடைய பாவம் எரிந்து சாம்பலாகும் என்பதை அறிந்துள்ளீர்கள். இது முக்கியமான விஷயமாகும். தொழில் முதலியவை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவை அனைத்தையும் செய்து கொண்டே தந்தையை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும். நாம் பதீதமானவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்திருக்கிறீர்கள். சாது, சன்னியாசி, ரிஷி, முனிவர் போன்ற அனைவரும் தவம் செய்கின்றனர். பகவானை அடைவதற்காகவே தவம் செய்யப்படுகிறது. எதுவரை அவருடைய அறிமுகம் கிடைக்கவில்லையோ அதுவரை அவரை சந்திக்க முடியாது. உலகில் எவருக்கும் தந்தையின் அறிமுகம் என்பதை இல்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தேகத்தின் அறிமுகமோ அனைவருக்கும் உள்ளது. பெரிய பெரிய பொருளின் அறிமுகம் உடனடியாக கிடைத்து விடுகிறது. ஆத்மாவின் அறிமுகமோ எப்பொழுது தந்தை வருகின்றாரோ அப்பொழுது புரிய வைக்கிறார். ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டு பொருட்கள் உள்ளன.
ஆத்மா ஒரு நட்சத்திரமாகும், மேலும் மிகவும் சூட்சுமமானதாகும். அதை எவரும் கண்ணில் காண முடியாது. எனவே எப்பொழுது இங்கு வந்து அமர்கிறீர்களோ அப்பொழுது ஆத்ம அபிமானியாகி அமர வேண்டும். இது கூட அரை கல்பத்திற்கு சதா ஆரோக்கியமானவர் ஆவதற்கான ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த ஆன்மீக மருத்துவமனை உங்களை அரை கல்பத்திற்கு சதா ஆரோக்கியமானவராக்கக்கூடியது. இங்கு நீங்கள் ஆத்ம அபிமானியாகி அமருங்கள். கேள்வி: தொழில் முதலியவை செய்து கொண்டிருக்கும் போது எந்த டைரக்ஷனை புத்தியில் நினைவே வைக்க வேண்டும்? பதில்: நீங்கள் எந்த ஒரு உயிருடன் இருப்பவர்களையும் மற்றும் இறந்தவர்களையும் நினைவு செய்யாதீர்கள். ஒரு தந்தையின் நினைவு இருந்தது என்றால் விகர்மம் விநாசமாகும் என்பது தந்தையின் டைரக்ஷனாகும். எவரும் இதற்காக நேரம் இல்லை என்று கூற முடியாது. அனைத்தையும் செய்து கொண்டே நினைவில் இருக்க முடியும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தையின் குட் மார்னிங். குட் மார்னிங்க்கு பிறகு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு கூறப்படுகிறது. ஏ பதித பாவனரே வந்து பாவனமாக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கின்றனர். எனவே தந்தை முதலிலேயே ஆன்மீக தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். ஆன்மீக தந்தையும் அனைவருக்கும் ஒரே ஒருவர் தான் ஆவார். அவர் ஒருபோதும் சர்வவியாபி என்று கருதப்படுவதில்லை. எனவே எவ்வளவு முடியுமோ குழந்தைகள் முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். கண்காட்சியில் கூட அநேக விதமாக அவர் வருகிறார்கள். எனவே வழிகாட்டிகளும் சோதிப்பதற்காக நிற்க வேண்டும். இவர் எத்தகைய மனிதர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் முதலில். இவருக்கு நீங்கள் புரிய வைத்திடுங்கள் என்று அவருக்கு பிறகு சமிக்ஞை செய்ய வேண்டும். முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் என அநேக விதமானவர்கள் உள்ளனர் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே அனைவருக்கும் சேவை செய்துதான் ஆக வேண்டும். வைரம் போல் இருந்த நாமே பிறகு சோழி போல் ஆகிவிட்டோம். பிறகு பகவான் பகவானை தன்னை விட அதிகமான கீழான நிலைக்கு கொண்டு சென்று விட்டோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பகவானை பற்றி அறியவே இல்லை. பாரதவாசிகளாகிய உங்களுக்கே அறிமுகம் கிடைத்துள்ளது. பிறகு அறிமுகம் குறைந்து விடுகிறது. இப்பொழுது நீங்கள் முக்கிய சித்திரமான திரிமூர்த்தி சக்கரம் மரம், இதில் எவ்வளவு வெளிச்சம், அதாவது ஞானம் உள்ளது. இந்த லட்சுமி நாராயணர் சத்தியுகத்தின் எஜமானர்களாக இருந்தார்கள் என்று யார் வேண்டுமானாலும் கூறுவார்கள். நல்லது. சத்தியுகத்திற்கு முன்னர் என்ன இருந்தது? இதை கூட இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது கலியுகத்தின் இறுதி நேரம். மேலும் பிரஜைகள் மீது பிரஜைகள் என்ற ஆட்சியம் நடைபெறுகிறது. இப்பொழுது ராஜ்யம் கிடையாது. எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் ராஜாக்கள் இருந்தனர். மேலும் இப்பொழுது கலியுகத்திலும் ராஜாக்கள் உள்ளனர். அவர்கள் எவரும் பாவனமாக இல்லை. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை நீங்கள் இப்பொழுது என் தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவர்களில் கூட தாரணை செய்ய முடிந்தவர்கள் குறைவானவர்களே உள்ளனர். மற்றவர்களை எதையும் புரிந்து கொள்வதில்லை. தந்தை குழந்தைகளுக்கு எவ்வளவு அன்புடன் புரிய வைக்கிறார். குழந்தைகளே, மிக மிக இனிமையானவராகுங்கள். வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கட்டும். நீங்கள் யோக சொரூபமாகி ஞான மழை பொழிபவர்கள் ஆவீர்கள். ஆகவே உங்களுடைய வாயிலிருந்து கல் வெளியே வரக்கூடாது. அதை கவனமாக கடைபிடியுங்கள். வரதானம். திருப்தி மூலமாக அனைவரின் மதிப்பை பெறுபவராகி சதா முக மலர்ச்சியுடையவராகுங்க. ஸ்லோகன்: வைரமாக மாறி வைரமாக மாறுவதற்கான செய்தி தருவதே வைர விழா கொண்டாடுவதாகும். ஓம் சாந்தி.
புது விடியலின் புதுளி பறந்தே செல்வாய் பரந்தாமம். புது விடியலின் புதுளி பறந்தே செல்வாய் பரந்தாமம். பிரிந்து கிடந்தோம் யுகம் யுகமா, பாபா அழைக்கிறார் தினம் தினமா. புது விடியலின் புது தூளி. உடலின் நினைவில்லை, உறவுமில்லை, உலக நினைவும் சிறிதுமில்லை, உலக நினைவும் சிறிதுமில்லை. நினைவில் மூழ்கி வாழ்வோமே, அவரை போல மாறிடவே, பாபா போல மாறிடவே, மனம் நெகிழ்ந்து உருகிடவே. சந்திப்போமே பரம்பொருளை, சிந்திப்போமே பரந்தாமனை. உலகை கடந்து வெகு தூரம் நமது இல்லம் இருக்கிறதே, நமது இல்லம் இருக்கிறதே. எல்லையில்லா பேருலகம், அமைதி நிலவும் ஒளியுலகம், அமைதி நிலவும் ஒளியுலகம். தாகம் தீர்ந்து சுகம் பெறவே சந்திப்போமே பரம்பொருளை, சிந்திப்போமே பரந்தாமனை. மனதோடு மனம் சேரும் சங்கீதமே, தேவராகத்தின் சந்தோஷமே, ஆத்ம உறவின் இசை பாடுமே. பரம ஜோதியின் அன்பு மழையில் ஆத்ம ஜோதி நனைகிறதே, ஆத்ம ஜோதி நனைகிறதே. சுகத்தின் அருவி வழிந்தோடவே சந்திப்போமே பரம்பொருளை, சிந்திப்போமே பரந்தாமனை. பரம சாந்தி தரும் மனமகிழ்வே, எண்ண அலைகளின் ஓய்வில்லமே. பரமானந்த முழு உலகம் பாபா வாழும் சாந்திதாமம், அமைதி நிறைந்த மோட்சலோகம், அமைதி நிறைந்த மோட்சலோகம். மனம் என்னும் கோவிலில் உன்னை இருத்தி சிந்தனை பூவால் அர்ச்சிப்போமே. பரம் பொருளை நாம் சந்திப்போமே, பரம் பொருளை நாம் சந்திப்போமே, பரம் பொருளை நாம் சந்திப்போமே, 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 சந்திப்போமே.